1000 1000 1000 1000 1000 1000 1000 100 100 1100. போங்க ரெண்டு 9 பேர் 1000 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 1000. இந்த பேர் தான் சின்னதை பெருசா கலந்து எடுத்துடுவாங்க.
மீன் கலந்து போடு.
1000 1000 1000 1000. அதுதான் நான் சொல்றேன். 1000 1000 1000 கேட்கறாங்க. 1000 1000 1000 1000 1000 1000 1000 1000 1000. என் மீனை மாத்தாதீங்க. 1000 1000 1000 1000 1000 கொடு.
ஏய், ஏழை காசு வாங்குறியா?
ஏழை காசு இல்ல.
பெருசு இல்லையா? பெருசு விட்டீங்களா ஃபுல்லாவே?
வெள்ளை பைக் இருக்கு பாருங்க, ஒரு மஞ்சள் பாக்ஸ் கட்டி.
எங்க போற? ஆமா, அப்படி இந்த வகுப்பா
பெருசு ஏலம் இல்லையா? பெருசு ஏலம்.
பெருசு இல்லையா அதுல? 1100.
இந்தாண்ணா பாய்.
1100 1100 1100 1100. உனக்கு உண்டான வச்சுட்டு வரல, குண்டா மீனை மறக்க கூடாது. தலைமை குண்டான 1100 1100 1100 200 200 200 200 200 200 1200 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 1200. அப்பா குண்டா தூக்கி அடிச்சிருவேன். மீன் மறைச்சிட்டு இருக்கிற நீ.
காசு காசு கொடுங்க.
ஓரமா வைங்களா?
அப்புறம் எடுத்து கொடுங்க.
1000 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 1000.
இல்ல, சில்லறை இல்ல, சில்லறை இல்ல. தரேன்.
1200. கொடு. அவன் வாங்கிட்டாச்சான், தர வேணான்றான்.
காசு காசு வாங்குது.
ஏமா என்னடா வச்சு போ, உள்ள எடுத்துக்கிட்டேன். மூடி ஆகுது கொஞ்சம்.
சில்லறை தான் இல்லை, இது ஒரு 200 தான் வந்து. சில்லறை இல்லைண்ணா.
1000. இந்த விஷயம் வந்து போயிடு. 1100 200 200 என்ன இது? 1200 1200 1200 1200 1200 1200 1200 1200 1200.
நீ என்னதான் பண்ற மேஞ்சி நீங்க மீனே வாங்க இங்க நின்று என்ன பண்ற?
300 300 300 300 300 300 கொடுப்பா.
போ.
1300 ரூபா வாங்கிக்கிறேன்.
ஏன் நீ நின்னு இங்கே சுத்தி நிக்கிற? மீன் வாங்குற மீன்
மீன்லாம் கம்மி மாரி தான் இருக்குது. 1000.
ஓ, வாங்கண்ணா, அதான்.
100, 200, 200, 300, 300, 300, 300, 1300, 1300, 1300, 1300, 1300, 1300 எடுப்பா.
ஓ, என்ன மீனா வாங்க வந்தீங்க?
கூடியிலே வச்சிட்டியா?
ஏய், காசு கட்டாம டேய்.
வாங்க, 1300 வாங்க. 1000, 1000, 1000, 100, 100, 100, 100, 100, 100, 100, 200, 200, 200, 200, 200, 200, 200, 200, 200, 1200 வாப்பா.
ஓய், வா, வருண் வா.
ஃபோன் நம்பர் சொல்லுங்க. PhonePe, PhonePe.
Phone பையா? ஜிபே நம்பர் சொல்லு.
கொஞ்சம் தள்ளிங்க. மீன் பேசிக்கிறீங்க, கொஞ்சம் எடுங்க மீனை.
நான் தான் எடுப்பேன், நான் தான் எடுப்பேன்.
எடு.
1200. நம்பர் சொல்றா.
1000.
97.
100, 200.
97 போட்டியா? 90. 70.
200, 200.
7449.
300, 1300 எடு. 1300.
கவர்லாம் இருக்குது பஸ். முத்து மானசா.
இதோ எடுத்துக்கிறேங்க, எடுத்துக்கிறேங்க.
1200.
ஏய், 1200, 1200.
1200. ஏழை காசு இல்ல. 1100 கொடு. 1000.
காசு வாங்கிட்டியா?
காசு ஏழை கூட போட மாட்டேன் உனக்கு.
அமிச்சிட்டியாப்பா?
1100. 1100. 1100, 1100, 1100, 1100, 1100, 200, 200, 200, 200, 1200, 1200, 1200, 1200. முத்து, முத்து, இது ஜிபே தான். நம்பர் சொல்லு.
97. ஏம்மா, அடி போயாம்மா, நீ என்ன உயிரை வாங்கினீங்க?
ஏ, ஓகே, பெரிய சிலா. அந்த அது எவ்வளோம்மா அந்த? 1000, 1000, 100, 100, 100, 100, 1100, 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 1100 கொடு, காசை கொடு.
ஏய், குண்டானே இதுல போட்டா இதுல எப்படி மீன்
எடுத்து?
ஏய், அது எடுத்து அடிக்க.
காசு போயிடுச்சா? காசு போயிடுச்சா?
அம்மா இல்லையா? அதுக்கிட்ட போன் கொடுத்து கொஞ்சம் மேலே நிற்கிட்டேன் முதல்ல போயிட்டு. கலரும் இற வருதான். முதல்ல போனா, அம்மாவுக்கு ஃபோன் பண்ணா
ஏமாந்து
இங்க வச்சுங்க டக்குன்னு.
போய் கடகன்னு போக சொல்லு சாமியா.
சரியா போச்சு. 1000, 1000, 1000, 1000, 100, 100, 100, 100, 100, 100, 100, 100, 109, 109, 109, 100, 100, 100, 100, 1100 எடுமா.
இல்லைன்னா அது வீட்டாண்ட போய் ஃபோன் பண்ண சொல்லியா நம்பருக்கு. ம்.
அது எங்க காசு போயிடுச்சா? கீழே போயிட்டாங்க. போயிடுச்சா? அது காட்டுங்க.
இந்தா 1100.
என்ன ஜிபேவா? நம்பர் போடு.
இந்தாங்க 1000 ரூபாய் கொடுத்துட்டேன், 100 ரூபாய் மட்டும் பண்ணிடுவான்.
சரி சரி. 9790707744 9.
டேய் எத்து போறேன். டேய் டேய் போயாச்சா பாத்துடி.
ஏ ஓடிய பெரிய பெரிய சீலா எல்லாம் பெருசுதான் இது. 1600, 1000, 1100. பெரிய சீலா 1100. எல்லாம் பெருசு. 1100, 1100, 1100, 1100, 1100, 1100, 1200, 200, 200, 200, 200, 200, 200, 200, 200 ரூபாய்.
அம்மா போம்மா, மீன் தான் வச்சுனுக்குறேன். வச்சுனுக்குறேன் பையன்மா.
போச்சா இல்லையாண்ணா? 100 ரூபா இந்த சில்லறை குடுத்துட்டு போயிடுங்க. அது 200 ரூபா எனக்கு.
1000, 1100.
கையில 1000 ரூபாய் தான் எடுத்துக்கலாம்.
ரெண்டு பேரும் 1100. 200 ஏலக்காசு இல்ல. 1200, 1200, 1200, 1200, 1200, 1200, 1200. வாங்க, காசு வாங்க. மீன் எடு, மீன் எடு.
ஏய், 100 ரூபா போச்சா பாரு. இல்லை, சர்வே பண்ணணும். கையில் கையில் வாங்கிக்க 100 ரூபா.
சுத்தமா நீ 100 ரூபா வாங்கு. 40 ரூபா 30 ரூபா அமிச்சு.
சரி, 1000.